அவர் இருக்கிறார் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அகிலத்திற்கு அருட்கொடையாகவும் அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். அவங்க நமக்கு மனிதர்களிலிருந்தே தேர்ந்தெடுத்து அனுப்பி ஒரு இரக்க குணம் உடையவர்களாக நமக்கு வரக்கூடிய சிரமங்கள் எல்லாம் அந்த சிரமத்தை அவர் ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருக்கிறார் என்றெல்லாம் அல்லாஹ் சிலாகித்து பேசுறதை நம்ம பார்க்குறோம். இன்னும் ஒரு படி மேலே போய் அல்லாஹ் சொல்றான், அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இந்த நபி மூமின்களுக்கு உயிரை விட மேலானவராக இருக்கிறார் என்று அல்லாஹ் சொல்றான். உயிரை விட அதிகமாக நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கணும் என்று சுட்டிக்காட்டுவதை பார்க்கிறோம். இப்படி சொல்லப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் தர வேண்டிய மரியாதை, கண்ணியம், அவர்களுக்கு நாம் தரக்கூடிய ஒரு இஸ்ஸத் என்னவென்றால் அவர்களுக்கு நாம் சொல்ல வேண்டிய ஸலவாத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல் நாம் கூறக்கூடிய ஸலவாத்து தான், ஸலாத்து தான் நாம் அவர்களுக்கு கூறக்கூடிய முக்கியமான கண்ணியம். திருமறை குர்ஆன்ல அஹ்ஸாபுல 56வது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி. அல்லாஹ் இந்த நபி மீது அருள் புரிகிறான், வானவர்கள் இந்த நபிக்காக அருளை வேண்டுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு, இறை நம்பிக்கை கொண்டவர்களே நீங்க சல்லு அலைஹி வசல்லிமு தஸ்லீமா, இந்த நபியின் மீது சலாத்து நீங்கள் கூறுங்கள், சலாமும் கூறுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கட்டளையாகவே சொல்கின்றார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம உயிருக்கு மேலாக நாம் நேசிக்கிறோம், அவங்க அருளாக அனுப்பப்பட்டிருக்கிறாங்க என்ற சிறப்புகள் எல்லாம் நமக்கு ஏற்றுக்கொள்கிறோம் என்றால், அவர்களை நாம் மதிக்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோம் என்றால், நாம் கூறக்கூடிய சலாத்து தான் அவர்கள் மேல் கொடுக்கக்கூடிய கண்ணியத்தினுடைய வெளிப்பாடு. இத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த வாசகத்தில் நம்ம கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க? அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத அலா இப்ராஹீம் வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வாலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த.